பிரித்தானியா முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் வெடிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி முன்னறிவிப்புகள் செய்யப்பட்டது. வியாழக்கிழமையிலிருந்தே இந்த அறிவிப்புகள் செய்யப்பட்டது. சவுத் போர்ட்ல நடந்த படுகொலைகளை தொடர்ந்து இந்த எதிர்பார்ப்புகள், எதிர்வு கூறல்கள் பிரித்தானியா முழுவதும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆளும் கட்சியை சாடி பலரும் பேசியிருந்தார்கள். ரிஃபார்ம்ஸ் கட்சி மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சி போன்ற பல கட்சிகள் இது சம்பந்தமான அவர்களுடைய கருத்துக்களையும் சொல்லியிருந்தார்கள். இது ஒரு விதமான போராட்டமாக, கலகமாக வெடித்திருந்தது. இந்த கலகத்தை செய்தவர்கள் யார்? இதனை ஏற்பாடு செய்தவர்கள் எந்த முறையில் ஏற்பாடு செய்தார்கள்? இவ்வளவு பெரிய அணியை திரட்டுவதற்கு அவர்களுக்கு உதவிய ஊடகம் எது? இது சம்பந்தமாக பிரதமரின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன போன்ற பல விஷயங்களோடு இன்னும் சில தகவல்களையும் சேர்த்து இந்த வீடியோல பார்க்க போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்த்துட்டு வரதுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், பிரித்தானிய வாழ் மக்களுக்கு பயன்படுற தகவல்கள், உலக செய்திகளில் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை வந்து இந்த சேனல்ல நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். தீவிர வலதுசாரி அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து பிரித்தானியாவில் பல ஆர்ப்பாட்டங்களையும் கலகங்களையும் போராட்டங்களையும் நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. இதுல கலகங்கள் அப்படின்ற வார்த்தையை பாவிக்கிறது குறித்து ஒரு நண்பருடைய ஒரு கமெண்ட் பார்க்கக்கூடியதாக இருந்தது. கடந்த வீடியோவில் வந்து ஒரு நண்பர் பகிர்ந்திருந்தார், கலகம் அப்படின்ற வார்த்தையை வந்து பாவிக்க கூடாது, ஏன்னா இது வந்து ஒரு நல்ல காசுக்காக செய்யப்படுபவை. இந்த கொலைகள் இப்படியான பொதுமக்கள் மீதான தாக்குதல்களுக்கு எதிராக மக்கள் திரள்வது அப்படின்றத வந்து கலகங்கள் அப்படின்ற வார்த்தையின் மூலமாக நாம சுட்டிக்காட்ட முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இருந்தாலும் கலகம் அப்படின்றது வந்து ஊடகங்கள் வாயிலாக சொல்லப்படுற ஒரு விஷயம். அது மாத்திரமல்லாமல் பொது சொத்துக்கள் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அத்தனையுமே கலகம் என்றுதான் ஐடென்டிஃபை பண்ணப்படுகிறது. ஊடகங்கள் அப்படித்தான் சொல்கிறது. தொடர்ச்சியாக இப்படியான தாக்குதல்கள் பிரித்தானியா முழுவதுமே நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது அப்படின்ற அறிவிப்பை தொடர்ந்து பலத்த பாதுகாப்பு பிரித்தானியா முழுவதும் பலப்படுத்தப்பட்டது. இந்த பாதுகாப்பு அப்படின்றது வந்து புதிய ஒரு குழுவை அமைத்து தீவிரவாத தடுப்பு சட்டம் போன்று இப்படியான கலகங்களுக்கு எதிரான ஆன்டி ராயட் சட்டத்தை கொண்டு வந்து அதற்கென்றே பிரத்யேகமாக ஒரு படையை அமைத்து தேடுதல் நடவடிக்கைகளையும் பிரித்தானிய போலீசார் ஈடுபட்டு வந்தார்கள். இது குறித்து பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, இந்த சம்பவங்கள் இப்படியான கலகக்காரர்களுக்கு அதிகபட்ச தண்டனைகளை எங்களுடைய அரசாங்கம் வழங்கும். இது சாதாரண குற்றங்கள் போல் இல்லாமல் பிரித்தானியாவினுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற சம்பவமாக பதியப்படும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருந்தார். இதுல ஈடுபடுறவங்க புலம்பெயர்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்படும் அப்படின்றதையும் தாண்டி இவர்களுக்கு சிறை தண்டனை வரையில இந்த சம்பவங்கள் இட்டு செல்லும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து பகிர்ந்திருந்தார். லண்டன்ல ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது, லிவர்பூல், அதற்கு பிறகு சவுத் போர்ட், இப்படியான பல இடங்கள்ல, மான்செஸ்டர் போன்ற இடங்கள்லையும் இந்த மாதிரியான கலகங்கள் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து பல போலீஸ் வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டது.
போலீசார் மீது பல வகையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. இதுல 10க்கும் அதிகமான போலீசார் காயமடைந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கிறது. சவுத் போர்ட்ல நடந்த சிறுவர்கள் மீதான தாக்குதல்கள், இதுல 3 சிறுவர்கள் கொல்லப்பட்டதுதான் இதற்கு பின்னணியான ஒரு சம்பவமாக இருந்தாலும் கூட இதன் மூலமாக பல கோரிக்கைகளை இவர்கள் முன்வைக்கிறதாக இருக்கிறது. அதாவது இல்லீகல் மைக்ரன்ட்ஸ், எக்கனாமிக்கல் பிரச்சனை போன்ற பல பிரச்சனைகள் இதன் மூலமாக சுட்டிக்காட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. எதிர்பார்க்கப்பட்ட வகையில நேற்று பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்ட போதும் நேற்று பின்னேரம் சண்டர்லேண்ட் பகுதியில மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அந்த பகுதியில இருந்த ஒரு பள்ளிவாசல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டது. இன்னும் ஒரு பில்டிங்கும் தீக்கிரையாக்கப்பட்டது. அதே நேரம் ஒரு போலீஸ் வாகனமும் தீக்கிரையாக்கப்பட்டது. போலீசார் மீது பியர் டின்களை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் அறிவிக்கிறாங்க. பிரித்தானியாவினுடைய ஹோம் செக்ரட்டரி யுவர்ட் கூப்பர் கருத்து தெரிவிக்கும் போது, இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருந்தாலும் இதற்கான தீவிரமான சட்டங்களை நாங்க பிரயோகிக்கிறதன் மூலமாக இது ஒட்டுமொத்த யூகேக்கும் விஸ்தரிப்பதில் இருந்து நாம தவிர்ந்து கொள்ளலாம், அதை தடுக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வெளியிட்டிருக்காங்க. மேலதிகமான போலீசார் பாதுகாப்பு படையில இணைக்கப்பட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக பிரித்தானியா முழுவதும் எதிர்வரும் வாரங்கள்ல பல தாக்குதல்கள், பல ஆர்ப்பாட்டங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு எதிர்வு குரலையும் பிரித்தானிய போலீசார் முன்வைக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டங்கள் எப்படி ஒன்று திரட்டப்பட்டது, இவ்வளவு பெரிய மக்கள் தொகையை வந்து எப்படி ஒன்று கூட்டினார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி போலீசாருக்கு இருந்தது. அது சம்பந்தமான ஒரு ரகசியம் வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். டெலிகிராம் தளத்தின் மூலமாக இருந்த ஒரு சேனல்ல தான் ஆட்சேர்ப்பு நடந்திருக்கிறது அப்படின்ற அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பிட்ட டெலிகிராமினுடைய ஸ்கிரீன்ஷாட்டும் ஊடகங்களுக்கு வெளிவந்திருக்கிறது. டெலிகிராம்ல இருந்து இவர்கள் இந்த வெடிப்பொருட்களை காட்டுறது, இப்படியான கலகங்களை ஏற்படுத்தலாம், இப்படி தீப்பற்ற வைக்கலாம் போன்ற பல விஷயங்களை சொல்லி இதன் மூலமாக பலர் இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கும் போராட்டங்களுக்கும் எடுத்து வரப்பட்டிருக்கிறார்கள், இதற்குள்ள அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலையும் போலீசார் வெளியிடுறாங்க. இந்த குறிப்பிட்ட டெலிகிராம் அக்கவுண்ட்டுக்கு சொந்தக்காரரிடம் விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் அந்த விசாரணைகளை மறுத்திருக்காரு. எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, இது ஹேக் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றத அவர் சொல்லி இருப்பதாகவும் ஊடகங்கள் கருத்து தெரிவிக்கிறது. எப்படி இருந்தாலும் எதிர்வரும் வாரம் முழுக்க பிரித்தானியாவில் இப்படியான ஒரு பதற்ற நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால பொதுமக்கள் அவர்களுடைய பாதுகாப்பை அவர்கள் ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல இருந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஸோ வெளியே போறது அனாவசியமான பயணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து கவனமாக இருங்க. இதுல மிக முக்கியமான பாதுகாப்பில்லாத இடமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பது பள்ளிவாசல்கள் அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவருகிறது. நேற்றைய நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையின் போது பள்ளிவாசல்களுக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. போலீசார் பள்ளிவாசல்களுக்கு முன்னால குவிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த தாக்குதல்களுக்கு மிக முக்கிய வல்னரபிள் பிளேஸாக காணப்படுவது இந்த பள்ளிவாசல் அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆனா இதுக்கு பின்னால இருக்கிற காரணம் என்ன? பள்ளிவாசல் இலக்காக்கப்படுவதற்கு, அதுவும் குறிப்பாக சவுத் போர்ட் கொலையில இவர்தான் கொலையாளி அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அறிவித்ததற்கு பிறகும் இஸ்லாமிய தளங்கள் தாக்கப்படுவதற்கான ஆபத்து இருப்பது எதனால் அப்படின்ற விசாரணைகளையும் பிரித்தானிய போலீசார் ஈடுபட்டு கொண்டு வராங்க.
இந்த மாதம் முழுவதும் இருந்த இந்த ஹீட் வேவ் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அகல தொடங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி மெட் டிபார்ட்மெண்ட் அறிவிக்கிறாங்க. அதாவது ஜூலை மாதம் முடிந்ததுக்கு பிறகு ஆகஸ்ட் முதலாம் வாரத்திற்கு பிறகு மறுபடியும் யூகேயினுடைய டெம்பரேச்சர் செட்டில் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. 32 பாகை செல்சியஸ் வரையில கடந்த வாரம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இது அதிகூடிய ஒரு வெப்பநிலையாக காணப்பட்டது. ஹீட் வேவ் UK முழுவதும் ஆக்கிரமித்திருந்தது அப்படின்னு சொல்லலாம். எதிர்வரும் வாரங்களில் இருந்து மறுபடியும் குறைய ஆரம்பிக்க போகிறது. ஒரு சமநிலையான ஒரு பிளசண்டான காலநிலையாக எதிர்வரும் வாரங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி மெட் மக்களுக்கு அறிவித்தல் தராங்க. வெளியூர்களுக்கு பயணம் போறவங்க, ட்ரிப்ஸ், கேம்பிங்ஸ் ட்ரை பண்றவங்க வந்து எதிர்வரும் வாரங்கள்ல பண்ணலாம். அவ்வளவு பெரிதாக வெப்பநிலை இருக்காது, ரொம்ப கூலாகவும் இருக்காது, ஒரு மொடரேட்டான காலநிலை இருக்கும் அப்படின்னு சொல்லி பிபிசியினுடைய வானிலை செய்திகள் தெரிவித்தது. கிட்டத்தட்ட 8500 ஜிபிக்கள் பணிப்பகிஷ்கரிப்புக்கான ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஜிபிக்களினுடைய பணிப்பகிஷ்கரிப்பு என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் வெகு சீக்கிரம் ஒரு பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட போகிறார்கள். இது சில மாதங்கள் வரையில நீடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவியது. இதற்கு ஆதரவாக கிட்டத்தட்ட 90% வாக்களித்திருப்பதாகவும், இந்த பணிப்பகிஷ்கரிப்பு நடத்தப்படும் போது ஒரு ஜிபி 25 பேஷண்ட்களுக்கு மேல பார்ப்பதில்லை. 25வது பேஷண்ட்டுக்கு மேல 26வது பேஷண்ட் வந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ற ஒரு சிஸ்டம் இருக்கிறது. இன்னும் பல திட்டங்களை முன்வைத்து இந்த ஜிபிக்களுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் நாடு முழுவதும் நடத்தப்பட போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. 2022ஆம் ஆண்டு வெம்பிளி நகரத்துல ஒரு விபத்து நடக்கிறது. இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் ரோட்ல பாதசாரியாக ஒரு ஓரமா போயிட்டு இருந்தவர் ஒரு வாகனத்தால் மோதப்பட்டு அங்கு அருகாமையில் இருந்த வீடுகளுக்குள்ள உடைந்து போய் விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழக்கிறார். இந்த வாகனத்தை ஓட்டிட்டு வந்த குறிப்பிட்ட BMW ரக வாகனத்தை ஓட்டிட்டு வந்த 43 வயதான டிரைவர் கைது செய்யப்பட்டார். இவர் இந்த விபத்தை நடத்தும் போது அங்க இருக்கிற ஸ்பீட் கேமராஸ் இவருடைய ஸ்பீடை ரெக்கார்ட் பண்ணிருக்கு. 100 மைல் பெர் அவர் ஸ்பீட்ல தான் இவர் வந்திருக்கிறாரு. 100ல வந்து தான் இந்த உயிராபத்தை இவர் ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு நேற்றைய நாள் வெளியாகி இருந்தது. இந்த தீர்ப்பின்படி இவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பற்ற முறையில் வாகனம் செலுத்தி ஒரு உயிரை கொன்றது மற்றும் அவருடைய பேசஞ்சர் சீட்ல இருந்த இன்னும் ஒருவரும் தீவிர காயங்களுக்கு உள்ளானதும் இதற்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இவருக்கு 12 ஆண்டுகள் டிரைவிங் பேன் பண்ணியிருக்காங்க. 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கியிருக்காங்க. ஹை ஸ்பீட்ல போறது ரொம்பவே ஆபத்தான முறையில வாகனம் செலுத்துறது எப்படியான ஒரு கன்சீக்வன்ஸுக்கு கொண்டு வரும் அப்படின்றதுக்கு இந்த சம்பவமும் இந்த தீர்ப்பும் ஒரு மிக முக்கியமான உதாரணமாக இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் புதிய தகவல்களோட, சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.